இதன்போது தேசிய பிரச்சினைக்கான தீர்வு, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அரசியலமைப்பில் உள்ள 13வது திருத்தத்தினை அமுல்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
எல்லோரும் 13வது திருத்தத்தை அமல்படுத்துவதாகவும் தமிழர்களுடைய பிரச்சனையை தாங்கள் அதிகாரத்துக்கு வந்தவுடன் தீர்ப்போம் என்றும் உத்தரவாதம் அளிக்கிறார்கள். நாங்கள் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தோம், நீங்கள் தற்போது அரசியலமைப்பிலே இருக்கின்ற 13வது திருத்தத்தை இந்த தேர்தலுக்கு முன்பு முழுமையாக அமுல் நடத்த முன்வர வேண்டும். அப்படி வரும் இடத்திலே தமிழ் மக்கள் மீது அல்லது உங்கள் மீது தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். இந்த தேர்தலில் பங்கு கொண்ட அத்தனை தென்னிலங்கை கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் அனுப்பியிருந்தோம். அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி அந்த கடிதத்தை மதிப்பு கொடுத்து இன்று எங்களை வந்து சந்தித்து எங்களை இந்த பிரச்சனை சம்பந்தமாக விரிவாக கலந்துரையாடி இருக்கிறார்கள்.
தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இந்த மாகாண சபை முறைமை 13வது திருத்தம் தொடர்பாக பல்வேறு விதமான நிலைப்பாடுகளை கொண்டிருந்தாலும் கூட, நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும், இந்த 13வது திருத்தம் என்பது இலங்கையினுடைய அரசியல் அமைப்பில் இருக்கின்ற சட்டமாகும். இலங்கையில் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் உள்ளிட்ட அனைவருடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்ட புதிய அரசியல் அமைப்பே இதனுடைய தீர்வு என்பது எங்களுடைய நிலைப்பாடாகும். அப்ப அந்த அரசியல் அமைப்பை முன்னெடுக்கும் வரைக்கும் இந்த மாகாண சபை முறைமையை கொண்டு செல்வதற்கு அது அர்த்த புஷ்டியானதாக, வினைத்திறன் மிக்கதாக கொண்டு செல்ல வேண்டும் என எங்களுடைய கொள்கை ரீதியாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம்.